விநாயகர் சதுர்த்தி அதுமா காலையில் நீங்கள் என்ன மாதிரி விநாயகர்லாம் ஃபஸ்ட்டு பிடிக்கணும் அப்படின்னா மஞ்சள் விநாயகர் கண்டிப்பாக பிடிச்சிக்கோங்க, அது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி எனக்கு விபூதி குங்குமம் இதை பற்றிலாம் தெரியல, ஆனால் கண்டிப்பாக மஞ்சள் விநாயகர் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை பிடிச்சிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விநாயகர் என்ன அப்படின்னா பசுஞ்சாணத்தால் செஞ்ச விநாயகருங்க. பசுஞ்சாணத்தால் செஞ்ச விநாயகர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா பசுஞ்சாணம் வந்து பசுனாலே மகாலட்சுமி. அது மட்டும் இல்லை, நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், பசுவோட சாணம் வந்து மகாலட்சுமி ரூபத்தில் வர்ற இது, அதாவது ஆசன வாயில தான் மகாலட்சுமி குடியிருக்காங்க, அது வழியாக வர்ற அந்த சாணம் வந்து ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அதனால் பசுஞ்சாணத்தையும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். அந்த பசுஞ்சாணம் வந்து மகாலட்சுமி பசுஞ்சாணமும் விநாயகரும் சேர்ந்து நீங்கள் பிடிக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. அதனால் அதையும் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் விநாயகர் உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே அச்சு வெல்லம் ஒரு சில வீட்டில் வந்து விநாயகராக வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த அச்சு வெல்லத்தையும் நீங்கள் விநாயகராக பிடிச்சு வச்சுக்கோங்க, இதுவும் ரொம்ப நல்லதுங்க. இந்த விநாயகரும் மெயினாக பிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து வெள்ளருக்கு விநாயகர் இருந்தது அப்படின்னா வச்சுக்கோங்க.